முறையம்மா கடையில் தான் வேண்டி செஞ்சு தரவ, வேண்டி வேண்டி தரவ ஒவ்வொரு பர்த்டேவுக்கும். அப்போ இந்த முறை பர்த்டேக்கு இப்போ அம்மாவா செஞ்சு தருவா. அவையோட கையால் அவையோட கையால் செஞ்சு சாப்பிடணுமெண்டு நிறைய நாள் ஆசை. இப்போ பழகியிருக்கா. அப்போ இன்றையிலேருந்து இனிமேலேருந்து அவள் செஞ்சு தருவா.
எங்கள் அம்மாவுக்கு வந்து பேசிக்காக கேக் அது செய்ய தெரியாது. கடையில் தான் கேக்கெலாம் வேண்டுவோம். ஆனால் வந்து இனி என் அம்மா வந்து என்கிட்ட சொல்லியிருக்காங்க, கேக் பழகணும் பழகணும். எங்கே கேட்டாலும் கூட காசு எடுக்கிறாங்க. அப்போ இந்த கிளாஸில் வந்து சேர்ந்து இனி என் ஒவ்வொரு பர்த்டேக்கும் எங்கள் அம்மா செஞ்சு அதை நாங்கள் சாப்பிடுவோம்.
அம்மா சொல்லுங்க. இன்றையிலிருந்து கஷ்டப்பட்ட ரெண்டு அம்மா மிக கஷ்டப்பட்டு
மகளுக்கு கேக் கிளாஸ் போடணுமென்று நிறைய விருப்பம் இருந்தது. அவள் கேக் செய்ய ஆசை. அப்போ இங்கே எங்கள் கிளாஸுக்கு வந்தது நிறைய பிரயோசனம். மகள் கேக் செய்கிறதுக்கு பழகிருக்கு. அவளுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்திருக்கு, நான் செய்வேன் ஒரு நம்பிக்கை. மற்றது ஒரு சந்தோஷம். அவள் செய்து முடித்தா நிறைய ஹாப்பி அவளுக்கு, எங்களுக்கும் அவளை பார்த்து ஹாப்பி.
அவ ஹாப்பியாக இருந்தால் நீங்கள் ஹாப்பி. அவட சந்தோஷத்துக்காக தான்.
ஃப்ரெண்ட்ஷிப் ஆகணும் கிடைச்சிருக்கு. பிரியோசனமாக இருக்குது சாருக்கும் டீச்சருக்கும்.
நாங்கள் கேக் செய்கிற எங்கள் மகளுக்கு எங்கள் கேக் செய்வோம் பண்ணால் தடுமாற்றம் எங்களுக்கு எங்கே போய் செய்கிறது. அப்போ டிவியில் கேள்விப்பட்டதுக்கு நான் இங்கே வந்து செஞ்சேன்டா எங்களோட குடும்பத்துக்கு யாருக்கும் பர்த்டே அதெல்லாம் வந்தால் கேக் செய்யலாம் தானே.
நல்லது. அடுத்து அற்புதம்.
என்னன்னு சொன்னா ஜனார்த்தன் வந்து ஜனார்த்தன் தம்பி வந்து எங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ். அவர் அண்ணன் வந்து எங்களுக்கு ஜனார்த்தன் ஏற்கனவே தெரியும். என்னுடைய மருமகள் வந்து ஒரே கேக் அடிக்கும் போது மகளுக்கு நான் சொல்றது, அண்ணி கேக் அடிக்கிறா பார் பார் பார்த்து பழகன்னு சொல்றது. சொல்லி சொல்லி அவ எல்லாம் கேக்குக்குரிய அவ்வளவு சாமானும் வேண்டி வந்திருக்கா. ஆனா ஒரு நாளும் கேக் அடிச்சது இல்லை. மருமகள் தான் முதல்ல கேக் அடிக்கிறது. ஜனார்த்தன் ஏற்கனவே வீட்டை வந்து சொல்லி, அக்கா இவளுங்க வீட்டுக்குள்ளே இருக்கா, பழக விடுங்க பழக விடுங்கன்றது. நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன். கடைசியா ஜனார்த்தன் கட்டாயத்துல தான் இந்த கேக் கிளாஸ் வந்து பழகிருக்கா. அது அவருக்கு நிறைய பிரயோசனம். டீச்சர் சொல்லி கொடுத்தோன்னு சொல்லி 2-3 தடவை கேக் செய்திருக்கா. செய்து எங்களுக்கெல்லாம் தந்தவ சாப்பிட்றதுக்கு. நாங்களும் சொன்னோம், நல்லா இருக்கு, இப்படியே நேரத்தோட பழகிருந்தா எவ்வளவோ செய்திருக்கலாம்னு நானும் சொன்னேன். அவ்வளவுதான்.
அடுத்து.